அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மனிதர்களுக்கு நேர்வழியை காட்டக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள், லைக்கம் போடுங்க. அல்லாஹுடைய மாபெரும் கிருபியை கொண்டு உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் 2 வசனம் 38. பின்பு நாம் சொன்னோம், நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்கிவிடுங்கள், என்னிடம் இருந்து உங்களுக்கு நிச்சயமாக நேர் வழி வரும்போது யார் என்னுடைய அவ்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எத்தகைய பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் பிறக்க போகிறவர்கள் அனைவர்களையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய முதுகு தண்டில் வச்சு படைச்சிருக்கான். அதனால தான் ஆதமே நீ இறங்கு அப்படின்னு சொல்லலை இந்த வசனத்தில், நீங்கள் அனைவர்களுமே இறங்கு அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹுடைய வார்த்தையில் மிகப்பெரிய பல டெக்னாலஜியான விஷயங்கள்லாம் கலந்துருக்கும். அப்போது இந்த உலகத்தில் அனைவர்களுமே இறங்குங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சேர்த்து தான் சொல்கிறான். நம்மளை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை எல்லாத்தையுமே சேர்த்து இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய ஆள் நீங்கள் இல்லை, என் பேச்சை கேட்காததுனால இந்த உலகத்தை விட்டு சொர்க்கத்தை விட்டு இறங்குங்க, என்கிட்டேன்னு நிச்சயமாக உங்களுக்கு நேர் வழி வரும். அதை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் இருந்த சொர்க்கத்தையே நான் தருவேன், நீங்கள் கவலைப்படவானா, துக்கமும் படமாட்டீர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆறுதலை சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் இறக்கிட்டான்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் ஹிதாயத்துங்கக்கூடிய நேரான வழியை கொடுத்து அல்லாஹு தாலா நம் அனைவர்களையுமே சொர்க்கலோகத்துக்கு அழைத்து செல்வான் என்று கேட்டுக்கொண்டு எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆன்மீக முறையில் மூச்சு திணறல், ஆஸ்மாவுக்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அது குணமாகும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.